ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷனுடைய தலைவர் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்முடைய பிரபஞ்ச குழு சார்பாக வகுப்புகள் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். முதல் வகுப்பு வெற்றி வகுப்பாக நம்முடைய துணை செயலாளர் தனபாக்கியம் அவர்கள் மூலியமாக கோயம்புத்தூரில் நடைபெற்றது. பணம் ஈர்க்கும் வகுப்பு, இதில் நிறைய பேர் கலந்துக்கிட்டு பயன்பெற்றாங்க. அதன் தொடர்ச்சியாக வெற்றி பயணமாக அடுத்த வகுப்பு, அதாவது இரண்டாவது வகுப்பு பட்டுக்கோட்டை மாநகரில் பிரபஞ்ச குழுவுடைய பொருளாளர் கரு முருகானந்தம் ஐயா அவர்களுடைய தலைமையில் அவர் வகுப்பு ஆசிரியராக இந்த வகுப்பை வந்து நடத்த போகிறாரு. இந்த வகுப்பு பார்த்திங்கன்னா நட்சத்திர சூட்சமங்கள், வெற்றிகளை அள்ளித்தரும் நட்சத்திர குறியீடுகள் என்ற தலைப்பில் நடத்த போகிறார். இதில் வந்து நட்சத்திரங்கள் சார்ந்த அனைத்து விதமான காரகத்துவங்களையும் மிக சிறப்பாக சொல்லிக் கொடுக்க போகிறாரு. நட்சத்திர உணவுகள் என்ன, நட்சத்திர இருப்பிடங்கள், நட்சத்திர தெய்வங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்திற்கும் தாராபலன் எப்படி இயங்கும், அதில் சிறப்பு தாராபலன்களை பற்றி மிக அழகாக சொல்லிக் கொடுக்க போகிறார். பணப்பகை நட்சத்திரம்னா என்ன பலன் கொடுக்கும், சமுதாய பகை நட்சத்திரம் என்ன செய்யும், பதவி உயர்வு நட்சத்திரம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும், அதே மாதிரி வதை நட்சத்திரம்னா என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்னு தாராபலன்களை பற்றி மிக விளக்கமான வகுப்பு வந்து எடுக்க போகிறார். ஏன்னா எப்பயுமே நான் நிறையா வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நட்சத்திரங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நட்சத்திரம் இல்லாமல் ஜோதிடத்தை எதையுமே பார்க்கக்கூடாது. ஸோ அதனால் இந்த வகுப்பை நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம். மிக அழகான வகுப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வகுப்பில் கலந்துக்கிற எல்லாருக்கும் நட்சத்திர காரகத்துவங்கள் சம்மந்தமான பிடிஎஃப் ஒரு புத்தக கையேடு மாதிரி உங்களுக்கு நேரில் வரக்கூடிய கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் வகுப்பில் கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த வகுப்பில் காலை ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நடைபெற போகுது. வரக்கூடிய எல்லாருக்கும் மதிய உணவு கொடுக்க போகிறாங்க. இருவேளை தேநீரும் கொடுக்க போகிறாங்க. இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து நேரடியாக போகிறதுனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னா, ஒரு குருவோடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிடிஎஃப் புத்தகமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதை அழகாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அங்கே நிறையா ஜோதிட ஆர்வலர்கள், மாணவர்கள் வருவாங்க. அவங்களிடையே நீங்கள் கலந்துரையாடுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். எங்களுடைய ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளான செயலாளர் முத்துப்பாண்டிய அவர்கள் அவருடைய தலைமையில் இந்த வகுப்பை தொடங்கி வைக்க போகிறாரு. ஸோ மிக சிறப்பான முறையில் நடக்க போகுது. துணை செயலாளர் தனபாக்கியம் அவர்கள், மேலும் ஒருங்கிணைப்பாளர் நந்தகுமார் ஐயா அவர்கள், பிஆர்ஓ அருண்ராம் ஐயா அவர்கள், மேலும் ONLINE ASTRO TV நிர்வாகிகள் கதிரையா அவர்கள், இவங்க எல்லாருடைய ஒரு ஆதரவோட இந்த வகுப்பு மிக சிறப்பான முறையில் நடைபெற போகுது. பொதுவாக பிரபஞ்ச குழு நடத்தக்கூடிய வகுப்பப்போ நான் காசி விஸ்வநாதர் தரிசனத்தில் இருப்பேன். ஏன்னா அங்கே வந்து ஒரு சொற்பொழிவு அரேஞ்ச் பண்ணி அங்கே நான் நடத்திட்டு இருக்கிறனால, அங்கே ஒரு கிளாஸஸ் நடத்திட்டு இருக்கிறனால நான் அந்த டைமில் அங்கே காசிக்கு போயிடுவேன். அதனால தான் என்னால் கலந்துக்க முடியல. நான் நேரில் கலந்துக்க முடியலனாலும் காசி விஸ்வநாதருடைய ஆசையால் இந்த வகுப்பு மிக சிறப்பான ஒரு வகுப்பாக நடைபெறும். அதனால் இதில் அனைவரும் ஜோதிடத்தை சார்ந்த அனைத்து சொந்தங்களும் இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். சின்னதாக ஒரு அடிப்படை ஜோதிடம் தெரிலைனா கூட இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். ஏன்னா நட்சத்திரங்கிறது வந்து ஒரு காமனான விஷயம். சார் எனக்கு என்னுடைய பிறந்த நட்சத்திரம் தெரியும் சார், அது மட்டும் தெரிஞ்சால் போதும், இந்த வகுப்புக்கு அதுதான் தகுதி, நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து ரெண்டாவது நட்சத்திரம் என்ன, நாலாவது நட்சத்திரம் என்னென்னு அதை அடிப்படையாக வச்சு தான் ரொம்ப சிம்பிளாக முருகானந்த ஐயா அவர்கள் வகுப்பெடுக்க போகிறாரு. ஸோ பட்டுக்கோட்டை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அருமையான மண். அந்த மண்ணில் நடக்கக்கூடிய நம்மளுடைய ஜோதிட பிரபஞ்ச குழு சார்பாக நடக்கக்கூடிய இந்த இரண்டாவது வகுப்பில் ஜோதிட சொந்தங்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு நீங்கள் எல்லாம் பயனடையணும்னு எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செஞ்சு கொண்டு உங்கள் எல்லாரையும் தாழ்ந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து வழங்கும்
பட்டுக்கோட்டை மாநகரில் மாபெரும் வெற்றிகளை அள்ளித்தரும் நட்சத்திர சூட்சமங்கள் மற்றும் நட்சத்திர குறியீடுகள் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே.
வகுப்பு நடைபெறும் இடம் கே கே டி சுமங்கலி மகால், நாடியம்மன் கோவில் அருகில், பட்டுக்கோட்டை.
வகுப்பில் கலந்து கொள்ள அனைவரையும் அன்புடன் அழைக்கும் ஜோதிட பிரபஞ்ச குழு தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம், சென்னை.
ஜோதிட பிரபஞ்ச குழு செயலாளர் உயர்திரு Muthupandi MCom டிகாப் பிஜிடிசிஏ எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர், கோவில்பட்டி.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் தாரா பலன்கள் ரகசியங்கள்,
பணவரவு தரும் நட்சத்திரம்,
சகல ஐஸ்வர்யம் தரும் நட்சத்திரம்,
தெய்வ அனுகூலம் தரும் நட்சத்திரம்,
பதவி உயர்வு தரும் நட்சத்திரம்,
பணப்பகை நட்சத்திரம்,
வணங்கும் நிலை நட்சத்திரம்,
பகை நட்சத்திரம் தரும் தீய பலன்கள் பரிகாரங்கள்,
வேதகன் நட்சத்திரங்களின் தீய பலன்களும் பரிகாரங்களும்,
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் சிறப்பு காரகத்துவங்கள், மரங்கள், அதிதேவதைகள், மலர்கள், கோவில்கள், செயல்பாடுகள்,
உணவுகள், இருப்பிடங்கள், தெய்வங்கள், பறவைகள், ஊர்கள், ராசி கட்டத்தில் பாவங்களில் நட்சத்திர செயல்பாடுகள்,
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் தாந்திரீக பரிகாரங்கள்,
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் வாழ்வியல் பரிகாரங்கள்,
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ரிவர்ஸ் பரிகாரங்கள்,
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் வெற்றி தரும் நட்சத்திர குறியீடுகள்,
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் தான தர்ம பரிகாரங்கள்.
கலந்து கொள்ளும் மாணவர்கள் அனைவருக்கும் நட்சத்திர சூட்சமங்கள் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பு நடத்தும் ஆசிரியர் ஜோதிட பிரபஞ்ச குழு பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை.
இருவேளை தேநீர் மற்றும் மதிய உணவு வழங்கப்படும். குறிப்பேடு மற்றும் பேனா வழங்கப்படும்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது.